Nethraa Tarot அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது டாரோவை பற்றிய புரிதல் மற்றும் உங்களுக்கான பலன்கள், பொது பலன்கள், தனிப்பட்ட பலன்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்பர் 8056506597. ரீடிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். நான் நேற்று போஸ்ட் போட்டிருந்தேன். நான் கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு ரீலொகேட் ஆகிறேன். சரிங்களா? யாராச்சும் பெங்களூரில் இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் ஒரு ஹாய் சொல்லுங்கள். அதனால் வர திங்கக்கிழமையிலேருந்து நான் பர்சனல் ரீடிங்ஸ் அப்பாயின்மெண்ட் தர்றேன். நீங்கள் இன்கேஸ் இந்த வீக் புக் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் மண்டேலேருந்து பண்ணுறேன். அது வரைக்கும் லவ் மெசேஜஸ் வரும். சரிங்களா? சரி, இப்போது இந்த வார பலன் போயிடுவோம். இந்த வார பலன் செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஓவரால் எனர்ஜி நிறையா வந்துருச்சு. இது என்ன வந்துச்சு? ஓகே, ரிலேஷன்ஷிப் மாதிரி இருக்குது. அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. ஓகே, இந்த வாரம் நிறைய வாய்ப்புகள் வரும். சரிங்களா? அது எதுக்கான வாய்ப்பு அப்படின்னு பார்ப்போம். நிறைய வாய்ப்புகள் வரும், நிறைய கனவுகள் வரும். கனவுல யார் வர போகிறா? சரி, அதை அப்புறம் பார்த்துக்குவோம். நிறைய கனவுகள் வரும், நிறைய வாய்ப்புகள் வரும். சில விஷயம் வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு ஐ மீன் பேசும்போது நல்லா சிரித்து சிரித்து நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் டக்குன்னு நம்பிட வேண்டாம். ஏன்னா இந்த கார்டு வந்தாலே நான் யூஸ்வலாக ஒரு விஷயம் சொல்வேன், மின்னுவதெல்லாம் பண்ணலை அப்படின்ட்டு. சரிங்களா? அதனால் தோற்றத்தில் அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து மயங்கிட வேண்டாம். இது வந்து சிங்கிள்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த fall in love, love at first சைட்டில் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க இந்த வாரம். ஆனால் நிறைய வாய்ப்புகள் வரும். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். கனவுகள் வரும். அது மட்டும் இல்லை, டே ட்ரீம் பண்ணுவீங்க இந்த வாரம். இன்கேஸ் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா லவ்வரை நினச்சி டே ட்ரீம் பண்ணுறது. டே ட்ரீம்னா என்ன? அந்த நாள் பூரா அவங்களவே நினச்சிட்டு இருக்கிறது, அவங்க கூட பேசுகிற மாதிரி, வெளியில் போகிற மாதிரி, அந்த மாதிரிலாம் நம்ம நினைப்போம் இல்லையா? பகல் கனவுன்னுவாங்களே, உட்காந்து பகல் கனவு கண்டுக்கிட்டு இருக்காத, போய் வேலையை பாருன்ட்டு அந்த மாதிரி. ஸோ நிஜமாலுமே இது ரொம்ப நல்ல கார்டு. சரிங்களா?
விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே. ஓகே, சரி, நான் விருச்சிக லக்னம். ஓகே, நான் சும்மாவே டே ட்ரீம் தான் பண்ணுவேன், எனக்கு அந்த பழக்கம் இருக்குது சின்ன வயசுலேருந்து. ஓகே, சரி, சூழ்நிலை பார்த்துருவோம். இந்த வாரம் நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருப்பீங்க? Situation please universe. நிறைய வந்துருச்சு. இப்படி தான் வந்ததா? இந்த 4 தான் வந்தது. எடுத்துக்கணுன்னு தான் தோணுது, நம்ம பார்ப்போம். இது சொல்லிவிட்டு நான் அந்த பக்கம் வச்சிடுறேன், சரிங்களா? 8 இங்கே ரொம்ப டாமினண்ட்டாக இருக்குது, நம்பர் 8, சரிங்களா? ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் மனசு வருத்தமாகவே இருக்கீங்க. அதாவது சூழ்நிலை எப்படி இருக்கும் இந்த வாரம் அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு மனசு திருப்தி இல்லை, நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கலை. ஸோ அதை நினச்ச, அதாவது அதுலேருந்து வெளியில் வர மாட்டேங்கிறீங்க, அதுவே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, சரிங்களா? அப்படி அமையல. ஏன்னா ஏதோ ஒரு கடமையை நீங்கள் செய்ய வேண்டியது இருந்திருக்கு, அதை உங்களால் செய்ய முடியல. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு யாராவது ஒருத்தர் இப்போ பொறுப்பெடுத்திருப்பாங்க, சரிங்களா? சரி, இது வந்து நான் உனக்கு பண்ணி கொடுக்குறேன், இந்த மாதிரி இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நீங்கள் யாராச்சும் சின்ன வயசில் இருக்கிறவங்க கேட்குறீங்க, இல்லை அப்பா வந்து சரி இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னு வைங்களேன், அதை பண்ணிடுவாரா, அது என்ன பண்ணலையா, அந்த மாதிரி ஒரு சின்ன வருத்தம். இல்லை மனைவியாக இருக்கீங்க, கணவன் இருக்கார், சரிம்மா இந்த வாரம் இது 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 இப்படி பண்ணிடுவோம், கண்டிப்பாக இந்த வாரம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போன வாரம் சொன்னாங்கன்னு வச்சுக்குவோம், திங்கக்கிழமை போயிடுச்சு, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சு, இன்னும் அது நடக்கலை அப்படிங்கிற மாதிரி. இல்லை பாஸ் ஏதாச்சும் இப்போ பாஸ் கிட்ட வேலை கேட்டிருந்தீங்க, இல்லை வேறு ஏதாச்சும் கேட்டிருந்தீங்க அப்படின்னா இப்போ அது இன்னும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தத்தில் இருக்கலாம் இந்த வாரம். இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னா ரெண்டு பக்கமும் யோசனை பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு சில பேருக்கு வந்து ரெண்டு பக்கம் யோசிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும், உங்கள் பக்கம் அவங்க பக்கம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த வாரம் எந்த சூழ்நிலையில் இருப்பீங்க அப்படின்னா உண்மையை பேச வேண்டிய சூழ்நிலையில் இருப்பீங்க. இப்போ ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா யார் பக்கம் உண்மை இருக்கோ அந்த உண்மையை மட்டும் நீங்கள் பேசுவீங்க. யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்க பக்கம் பேசுகிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் ரெண்டு பக்கத்துக்கு நடுவில் நின்றுட்டு, ரெண்டு பேருக்கு நடுவில் நின்றுட்டு நீங்கள் உண்மையை பேச வேண்டியது வரும். ஒருத்தர் பக்கம்தான் நியாயம் இருக்கும், ஒருத்தர் பக்கம்தான் உண்மை இருக்கும். அந்த உண்மையை, அந்த நியாயத்தை பேச வேண்டியது வரும். அப்போ நீங்கள் அது ஒரு சில பேர்த்துக்கு, இன்னொரு சில பேர்த்துக்கு எப்படின்னா முடிவெடுக்க வேண்டியது வரும் ஏதோ ஒரு விஷயத்தில். அப்போது ரெண்டு பக்கமும் யோசிச்சுட்டு அப்புறம்தான் முடிவு எடுக்கணும். சரிங்களா? எம்ப்ரர் வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப சீரியஸாக யோசிக்கணும். நியாயம் யார் பக்கம்? ஒரு அரசர் வந்து எப்படி முடிவு பண்ணுவார்? யோசிச்சு பாருங்கள். ஒரு அரசர் எப்படி முடிவு பண்ணுவார்? அந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணணும். நியாயம், தர்மம், உண்மை எல்லாமே யோசிச்சு தான் நீங்கள் முடிவு பண்ணணும். என்ன தான் நீங்கள் வந்து வருத்தத்தில் இருந்தாலும், இது சரியாக போகலை, இவங்க என்னோடய ஆசையை வந்து நிறைவேற்றலை, என்ன தான் அப்படி இருந்தாலும் நீங்கள் உண்மையை பேச வேண்டிய சூழ்நிலையில் இருப்பீங்க. ரெண்டு பக்கத்துக்கு நடுவில், ரெண்டு பேருக்கு நடுவில் நின்று ஒரு முடிவு எடுக்க வேண்டியதாக இருப்பீங்க. இந்த வாரம் கடமையை என்ன ஆனாலும் கடமையை சரிவர செய்யணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருப்பீங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம். சரி பார்ப்போம். நீங்கள் அந்த மாதிரி கடமையை செய்யணும். இப்போ சூழ்நிலை என்ன? கடமையை செய்யணும், உண்மையை பேசணும், யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்க பக்கம்தான் பேசணும், முடிவு எடுக்கணும். அப்போ என்ன சவால் இல்லையா? இருங்க பார்த்துருவோம் என்ன சவால்னு. அந்த மன வருத்தத்திலிருந்தே அதுக்குள்ளேயே இருக்காதீங்க, வெளியில் வந்துடுங்க. வெளியில் வர முடியும். இங்கே பாருங்கள், கயிறெல்லாம் லூஸாக தானே இருக்குது. இங்கே பின்னாடி இதெல்லாம் பாருங்கள், வாள்கள் இதுக்கு பேர் 8 வாள்கள். இங்கே பாருங்கள், எல்லாம் நடுவில் எல்லாம் கேப்போடு தானே இருக்குது. இங்கே கயிறு லூஸாக தானே இருக்குது. அப்படியே இந்த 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 கட்டை ஊற்றுட்டு வெளியில் வந்துட வேண்டியது தானே, வீடு பக்கத்தில் தானே இருக்குது. அப்படியே இப்படியே நின்றுட்டு இருக்கணும் தேவையில்லை. சரிங்களா? அதுதான் 8 வாள்கள், 8 ஆஃப் ஸ்வாட்ஸ் நமக்கு சொல்கிறது. சரி, என்ன சவால்னு பார்த்துருவோம். கரெக்டு, ரொம்ப கரெக்டு, கரெக்டாக தான் வந்திருக்கு. அதாவது இந்த இந்த இதை செய்யணும் இல்லையா? இதை வந்து செய்யறதுக்கே உங்களுக்கு சவாலாக தான் இருக்குது. இது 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 எப்படி நான் செய்வேன், இதை நான் செஞ்சே ஆகணுமே. ஏன்னா கிங் ஆஃப் வான்ஸ் வந்து அவரோட டார்க்கர் சைடையும் தெரிஞ்சு வச்சுருப்பார். குயின் ஆஃப் வான்ஸ் கூட அப்படி தான். அது வந்து நமக்கு அந்த பூனை ஒன்று உட்காந்துட்டு இருக்கோம், அதை நம்ம டார்க்கர் சைடுன்னு சொல்வோம். இது பச்சோந்தின்னு சொல்லக்கூடாது, பட் ஸ்டில் கிட்டத்தட்ட இவர் எப்படின்னா வந்து action orient person, king of wands. அவர் வந்து உட்காந்துட்டு யோசனையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டார். வாண்ட் அப்படின்னா ஆக்ஷன். அந்த செங்கோலுங்கிறது ஒரு செயலை துரிதமாக செயல்படுத்துறது தான் வந்து அந்த செங்கோல், சரிங்களா? அப்போது நீங்கள் அதை செயல்படுத்துறதுல தான் சவால் இருக்குது. இருங்க, கிளாரிஃபை பண்ணுவோம். ஏன் செயல்படுத்த முடியாது, என்ன சவால்? ஓகே, இங்கே பாருங்க, 7 of Cups, 7 of Wands, 8 of Swords, 8 of Cups, 8 8 7 7. இங்கே பாருங்க, இது எப்படி இருக்குன்னா, இப்போ ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் நின்றுட்டு நீங்கள் உண்மை பேசணும், முடிவெடுக்கணும் இல்லையா? அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருப்பாங்க. நீங்கள் யாரை ரொம்ப அதிகமாக விரும்புகிறீங்களோ அவங்களா இருப்பாங்க. இப்போ புரிஞ்சிருச்சு என்ன சவால்னு இல்லையா? என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. நமக்கு நம்ம ஒருத்தரை விரும்புகிறோம், அவங்கள நமக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்களுக்கு சாதகமாக முடிவெடுக்கணுங்கிறது சவாலாக இருக்க போகுது. இது நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் மனைவியாக இருக்கீங்க, இப்போ ஒரு பக்கம் கணவன் இருக்கார், இந்த பக்கம் குழந்தைங்க இருக்குன்னு வைங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இங்கே எங்கேயாச்சும் குழந்தைங்க வந்துதா? ஓ, இன்னும் வரலையா? சரி, பரவாயில்ல. இப்போ இந்த பக்கம் கணவன் இருக்கார், இந்த பக்கம் உங்கள் பேரண்ட்ஸ் இருக்காங்க, இல்லை ஏதோ ஒன்று அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் நீங்கள் நின்று யாரோ ஒருத்தருக்கு தான் சாதகமாக பேசணும், சாதகமாக முடிவெடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு உங்கள் கணவரை விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா அவர் மேலே நீங்கள் அவ்வளோ அன்பு வச்சுருக்கீங்க, அவரை விட்டு கொடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் எடுக்க வேண்டிய ஆக்ஷன் என்ன? அவர் பக்கம் உங்களால் சாதகமாக பேச முடியாது. ஏன்னா நியாயம் வந்து அவர் பக்கம் கம்மி, இன்னொரு பக்கம்தான் நியாயம் அதிகமாக இருக்குது, சரிங்களா? இப்போ அதுதான் சவாலாயிடுச்சு. அது நிஜமாலுமே சவாலான விஷயந்தான் இல்லையா? நமக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிக்கும், அவங்கள விட்டு கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு காலகட்டம் வருது, உண்மை பக்கம்தான் பேசணும், நியாயத்தை மட்டும்தான் பேசணும், அது அப்படி வச்சு தான் முடிவெடுக்கணும். ஆனால் அவங்க பக்கம் நம்ம யாரை நம்ம ரொம்ப விரும்புகிறோமோ அவங்க பக்கம் அந்த அளவுக்கு நியாயம் இல்லை, சூழ்நிலை அந்த மாதிரி இல்லை, அவங்களுக்கு சாதகமாக பேசுகிற மாதிரிங்கும்போது என்ன பண்ண முடியும்? அது ரொம்ப பெரிய சவால் தான் உண்மை சொல்லணுன்னா இல்லையா? சரி, நம்ம பலன் பார்த்துருவோம். Outcome for this week, universe outcome. அருமையாக இருக்குது.
எப்படியோ நீங்கள் தைரியமாக நின்று நீங்கள் முடிவு எடுக்க போகிறீங்க. யாரை பற்றியும் நீங்கள் யோசிக்க போகிறதில்ல. இருங்க, எதுக்கும் கிளாரிஃபை பண்ணிடுவோம். அப்போ நான் சொன்னது கரெக்ட் தான். வந்துருச்சு பாருங்கள் ஃபேமிலி. இங்கே பார்த்தீங்களா மறுபடியும் இன்னொரு 8 பாருங்கள், ஸ்ட்ரென்த் 8, சிம்மம் ஸ்ட்ராங்காக வருது. இங்கே வந்து 8 ஆஃப் ஸ்வாட்ஸ் மிதுனம், இங்கே 8 ஆஃப் கப்ஸ் மீனம், மேஷம், துலாம். ஓகே, கடகம், விருச்சிகம், மீனம், சிம்மம், துலாம், மேஷம். ஓகே, இங்கே யார் இருக்கா? தனுசு. ஓகே, கன்னி. ஓ, எல்லாமே வந்துடுச்சு. சிம்மம், கன்னி, துலாம், மேஷம், கடகம், விருச்சிகம், மீனம் எல்லாமே வந்தாச்சு. சரிங்களா? ஓகே, இது குடும்பத்தில் தான் இருக்குது. சரிங்களா? குடும்பத்துக்குள்ளே யாரோ ஒருத்தர் பக்கம்தான் நீங்கள் நியாயமாக பேச முடியும், ஒருத்தர் பக்கம்தான் நீங்கள் நிற்க முடியும். இது குடும்ப சூழ்நிலை. மேக்சிமம் ஒருத்தர் பக்கம்தான் உங்களால் நிற்க முடியும், இன்னொருத்தர் பக்கம் நிற்க முடியாது. யோசிங்க, உண்மை என்னன்னு யோசிங்க, நியாயம் யார் பக்கம் இருக்குன்னு யோசிங்க, உண்மையை பேசுங்க, பயப்படாதீங்க. சரிங்களா? ஒருத்தரை நமக்கு பிடிக்குங்கிறதுக்காக வேண்டி அவங்களுக்கு சாதகமாக பேசிட முடியாது இல்லையா? உண்மை உண்மைதான், நியாயம் நியாயம்தான் இல்லையா? ஆக மொத்தம் பலன் என்ன ஆக போகுது அப்படின்னா, குடும்பத்தில் நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர்த்தையுமே கன்வின்ஸ் பண்ணிடுவீங்க போலயே இல்லையா? ஆக மொத்தம் உங்கள் நியாயத்தை நீங்கள் சொல்லிடுவீங்க. நீங்கள் யார் என்ன பேசுகிறாங்க பண்ணுறாங்க எதையுமே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. சூழ்நிலையை உங்கள் கண்ட்ரோலில் நீங்கள் எடுத்துக்குவீங்க. அதனால தான் இங்கே எம்பரரும் வந்திருக்காரு. கண்டிப்பாக சூழ்நிலையை உங்கள் கண்ட்ரோலில் நீங்கள் எடுத்துக்குவீங்க. ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் பவர் என்னன்னு நீங்கள் காட்ட போகிறீங்க இந்த வாரம். ரெடியாக இருங்க, உங்கள் பவர் என்னன்னு காட்டிடலாம். சரிங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு பலன். தைரியமாக பேசுங்க, தைரியமாக முடிவெடுங்க. உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களால் எல்லாத்தையும் சமாதானப்படுத்த முடியும். உங்கள் அன்பாலையும் அரவணைப்பாலையும் நீங்கள் அவங்கள கட்டுப்படுத்த முடியும். உண்மை சொல்லணுன்னா நீங்கள் சூழ்நிலையை உங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறீங்க. அதுதான் இந்த வாரத்தோட பலன். ரொம்ப நல்லா இருக்குது. கரெக்டாக முடிவெடுக்க போகிறீங்க. நம்புங்க, உங்களை நீங்கள் நம்புங்க. சரிங்களா? கைடன்ஸ் பார்த்துடலாம். ஓ, இதில் ஏதோ பசங்க இன்வால்வ் ஆகிருக்காங்க. டீனேஜ் பசங்க, அப்படி இல்லைன்னா டீனேஜ் பையன் பொண்ணு இருக்கலாம். பார்த்தீங்களா? அன்புக்கும் இதுக்கும் நடுவில் தான் நீங்கள் அந்த மாதிரி. இங்கே பாருங்கள், இப்போது நீங்கள் இந்த சூழ்நிலையை உங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். நீங்கள் எடுக்க போகிறது தான் முடிவு. உண்மையை பேசியாகணுங்கும்போது தயவு செஞ்சு நீங்கள் வாக்குவாதம் பண்ணாதீங்க, சண்டை போடாதீங்க. இது வந்து இங்கே பாருங்கள், ரொம்ப அழகான கைடன்ஸ். அன்புலையும் அரவணைப்பிலையும் தான் நீங்கள் சூழ்நிலையை கட்டுக்குள்ளே கொண்டு வரணுமே ஒழிய சண்டை போட்டு நான் ஜெயித்தேன், நான் சண்டையில் ஜெயிச்சு இந்த சூழ்நிலையை என் கட்டுக்குள்ளே கொண்டு வந்தேன், என் பவரை காட்டினேங்கிற மாதிரி நீங்கள் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. அன்பு ரொம்ப முக்கியம், அன்பு ரொம்ப முக்கியம். சரிங்களா? யாரையும் காயப்படுத்தாதீங்க. இது காயம். இந்த முக்கியமான முடிவை எடுக்கும்போது ரெண்டு பக்கத்தில் யாரையுமே நீங்கள் காயப்படுத்தக்கூடாது. சரிங்களா? வாக்குவாதம் பண்ணாதீங்க, வீண் சண்டை வேண்டாம். இதில் நீங்கள் ஜெயிச்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல. உறவு தான் முக்கியம். சரிங்களா? கடைசியில் உறவு தானே முக்கியம், உண்மை தானே? அதை நீங்கள் நினச்சி பாருங்கள். அன்பில் கட்டுக்குள்ளே கொண்டு வாங்க, அரவணைச்சு போங்க. சரிங்களா? சண்டை போடாதீங்க. இந்த சண்டையில் நீங்கள் ஜெயிக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படி ஜெயித்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. சரிங்களா? ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸுங்கிறது ஜெயிச்சு பிரயோஜனம் இல்லாத கார்டு. இதில் யாருக்குமே வெற்றி கிடையாது ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸில். அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நமக்கு உறவு தான் முக்கியம், சண்டையில் ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை. யாரையும் காயப்படுத்தாதீங்க, யாரையும் காயப்படுத்தாதீங்க. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வாரம் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கும். உங்களால் அன்பாலையும் அரவணைப்பாலையும் இந்த சூழ்நிலையை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். Happy week ahead. இதுக்கப்புறம் வர ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் லவ் மெசேஜஸ் வரும். சரிங்களா? திங்கக்கிழமை பார்ப்போம். பெங்களூரில் இருக்கிறவங்க ஹை சொல்லுங்கள். சரிங்களா? நான் கோயம்புத்தூர் விட்டு கிளம்புறேன். இத்தனை வருஷம் கோயம்புத்தூரில் இருந்தேன், ஒரு 4.5-5 வருஷம். கண்டிப்பாக யாருக்குமே கோயம்புத்தூர் விட்டு வெளியில் போகிறதுக்கு மனசே வராது. சரிங்களா? எனக்காக வேண்டிக்கோங்க எனக்கு ஒரு நல்ல இடம் அமையணுன்ட்டு. நான் இன்னும் இடமே செலக்ட் பண்ணலை, திடீர்னு ஆஃபீஸ்லேருந்து தான் வேலை பார்க்கணுன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ எனக்காக நீங்கள் கொஞ்சம் வேண்டிக்கோங்க, எனக்கு ஒரு நல்ல இடம் அமையணும் அப்படின்ட்டு. சரிங்களா? உங்கள் ப்ரேயர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. திங்கக்கிழமை பார்ப்போம். சரிங்களா? லவ் மெசேஜஸ் வரும். Happy week ahead. Bye bye.